Welcome to vibe with Aadhu. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச vadumaangai oorugai. இதை எல்லா ஊறுகாய் மாதிரி ஒரே நாள்ல செய்ய முடியாது. இதுக்கு கொஞ்சம் ப்ராசஸ் அதிகம். கிட்டத்தட்ட 2-3 வருஷம் வச்சு சாப்பிடக்கூடிய இந்த ஊறுகாயை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த vadumaangai oorugai எப்படி பண்றதுன்னு காட்ட போறேன். வடுமாங்காய்க்கு நல்ல காம்புள்ள மாங்காயா எடுத்துக்குங்க. அது பெரிய பெரிய காம்பா இருக்கும். இந்த அளவு காம்பு இருக்கிற மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பா வடுமாங்காய்க்கு காம்பு ரொம்ப முக்கியம். காம்பு இருந்தாதான் ஊறுகாய் கெட்டு போகாத இருக்கும். மாங்காய் வாங்குற போது கெட்டு போனது போல இது இருக்கிறதெல்லாம் கழிச்சிடுங்க. இதெல்லாம் போட்டிங்கன்னா ஊறுகாயும் கெட்டு போயிடும். காம்பு நல்லா இல்லை பாருங்க, நசுங்கிறது. இது போல இருந்தா இது எல்லாம் எடுத்துருங்க. இது காம்பு நல்லா தான் இருக்கு, ஒரு பக்கம் சொத்தையான மாதிரி இருக்கு. இது போல தேவையில்லாத மாங்காயெல்லாம் கழிச்சிட்டு நல்ல மாங்காயா இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் 2.5 கிலோ இந்த மாங்காய் maavadu எடுத்து வச்சிருக்கேன். 2.5 கிலோக்கு நம்ம இந்த ஜார்ல கல்லுப்பு தான் எடுத்துக்கணும். கல்லுப்பை பொடிச்சு தான் போடணும். கல்லா போட்டிங்கன்னா உப்பு கரையிறதுக்கு நாள் ஆகும், தண்ணி விடவும் லேட் ஆகும். உப்பு கல்லுப்பை பொடி பண்ணி போட்டுக்கலாம். இந்த 2.5 கிலோ மாவுக்கு இட்லிக்கு போடுற மாதிரி 1 கிலோக்கு ஒரு நல்லா டைட்டா ஒரு பிடி, 1 கிலோ பாருங்க, ரெண்டாவது கிலோக்கு ஒரு அரை கிலோ இருக்கிறதுக்கு அரை பிடி. இதுதான் உப்பு கணக்கு. இதை நல்லா நைஸா மிக்சியில பொடி பண்ணி சேர்த்துக்கலாம். இதுக்கு ப்ரிசர்வேட்டிவ்க்கு விளக்கெண்ணெய் ரொம்ப முக்கியம், கேஸ்டர் ஆயில். இதுதான். இது வந்து சூடு, இது சூட்டை தணிக்கிறதுக்காக தான் நம்ம இந்த விளக்கெண்ணெய் சேர்த்து பண்றோம். விளக்கெண்ணையும் இந்த உப்பும் தான் இந்த ஊறுகாய்க்கு ப்ரிசர்வேட்டிவ். மாங்காயை சில்வர்ல இதுல எல்லாம் போடக்கூடாது. ஒன்னா ஜாடி, ஒன்னா இது போல பிளாஸ்டிக் டப்பா எடுத்துக்கோங்க. இதுல மாங்காயை சேர்த்துக்கலாம். இப்ப பாதி மாங்காய் போட்டிருக்கேன். இதுக்கு கொஞ்சம் விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த விளக்கெண்ணெய் தான் இதுக்கு ப்ரிசர்வேட்டிவ். கீழே வரைக்கும் நிறைய இருக்கிறதுனால கலக்க முடியாதுங்கிறதுக்காக நான் கொஞ்சம் வடுவும் கொஞ்சம் எண்ணெய் போட்டிருக்கேன். இதுக்கு ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். இதை கொஞ்சம் குலுக்கி விட்டுறலாம். எண்ணெய் எல்லா பக்கமும் படட்டும். இப்படி குலுக்கினீங்கனாலே எல்லா பக்கமும் எண்ணெய் வந்துடும். இப்போ இன்னும் கொஞ்சம் மாங்காய் சேர்த்துக்கலாம்.
இது சொல்ல மறந்துட்டேன். மாங்காயை நல்லா காம்பு நீக்கி கழுவிட்டு நல்ல துணியில ஃபேன் காத்துல நல்லா வளர விட்டுடுங்க. மாங்காய் சுத்தமா ஈரமே இருக்கக்கூடாது. முதல்ல இதே அதுதான், நான் அதை சொல்ல மறந்துட்டேன். மாங்காயை நல்லா கழுவிட்டு நல்லா உயர்த்தி போட்டு நல்லா காய வச்சு ஈரம் இல்லாத எடுத்து வச்சுக்குங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் விளக்கெண்ணெய் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துப்போம். எல்லாமே இதெல்லாம் ப்ரிசர்வேட்டிவ் தான். கீழே இருந்து இப்படி மேலே குலுக்கி வர்ற போது எல்லா பக்கமும் எண்ணெய் வந்துடும் உங்களுக்கு. பாருங்க, உப்பை எவ்வளவு நெய்ஸா பொடிச்சிட்டு வந்திருக்கேன்னு பாருங்க. டேபிள் சால்ட் போடக்கூடாது, கல் உப்பை தான் பொடிச்சு போடணும். உப்பு வந்து இன்னும் கொஞ்சம் தேவைன்னா நீங்க போட்டுக்கோங்க. ஒரு ஒரு கல் உப்பு வந்து ரொம்ப கரிக்கும், ஒரு உப்பு கரெக்டா இருக்கும். இது கரெக்டா இருக்கிற உப்புங்கிறதுனால நான் 2.5 பிடி போட்டிருக்கேன். நீங்க உப்பு உங்களுக்கு கம்மியா இருக்கு, உப்பு கரிப்பு கம்மியா இருக்குன்னா இன்னொரு அரை பிடி சேர்த்து போட்டுக்குங்க. பாருங்க, உப்பு போட்டிருக்கோம். உப்பை இதை நல்லா குலுக்கி விடலாம். பாருங்க, உப்பு போட்டு நல்லா குலுக்கி விட்டுட்டோம். இது 7 நாளைக்கு அப்படியே ஊறி தண்ணி விடும். அதுக்கப்புறம் தான் இதில் காரம் எல்லாம் சேர்க்க முடியும். இதை அப்படியே விட்டுறலாம். உங்களுக்கு என்ன செய்ய வேண்டிய வேலை என்னன்னா, காலையில சாயந்தரம் இதை குலுக்கி நல்லா அப்படி குலுக்கி விட்டா போதும். குலுக்கி விட்டுட்டே இருந்தீங்கன்னா 7 நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி விட ஆரம்பிக்கும். தண்ணி விட்ட பிறகு இதுக்கு கடுகு பொடி, காரப்பொடி எல்லாம் சேர்த்துக்கலாம். 7 நாள் கழிச்சு பார்க்கலாம். maavadu போட்டு நம்ம 3 நாள் ஆச்சு உப்புல ஊற வச்சு பாருங்க, நல்லா தண்ணி விட்டுருக்கு. இன்னும் கொஞ்சம் ஊறணும். திருப்பி 3 நாள், இன்னும் ஒரு 2 நாள் இது நல்லா ஊறட்டும். அதுக்கப்புறம் இதுக்கு எப்படி காரம் சேர்த்துறதுன்னு காட்டுறேன். பாருங்க, டெய்லி இப்படி குலுக்கி மட்டும் விடணும். டெய்லி நான் குலுக்கி குலுக்கி விட்டுருக்கேன். இப்ப பாருங்க எவ்வளவு தண்ணி விட்டுருக்கு பாத்தீங்களா? இன்னும் கொஞ்சம் தண்ணி விடணும். தண்ணி விட்டதும் காரம் இதெல்லாம் எப்படி சேர்த்துறதுன்னு உங்களுக்கு காட்டுறேன். பாருங்க, உப்பு போட்டு மாங்காய் வச்சோம். நல்லா ஒரு வாரம் வச்சு பாருங்க எவ்வளவு தண்ணி விட்டுருக்குன்னு பாத்துக்கோங்க. இந்த தண்ணியை நம்ம இருத்துக்கலாம்.
இந்த தண்ணியில தான் இப்போ நம்ம காரத்தை போட்டு கலக்க போகிறோம். வேற எதுவும் இதுக்கு இல்லை. இது மாங்கால தானாக விட்ட தண்ணி, நம்ம எந்த தண்ணியும் இதில் போடலை. இனி இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இந்த மாங்காய்க்கு தேவையான காரத்தை சேர்த்துக்கலாம். 4 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். 4 டேபிள் ஸ்பூன் மிளகாய் பொடி சேர்த்துருக்கேன். 1 டேபிள் ஸ்பூன் கடுகு பவுடர், 1 டேபிள் ஸ்பூன் வெந்தய பவுடர். இந்த பொடியில இந்த உப்பு தண்ணியை விட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த உப்பு தண்ணியை போட்டு இதில் அரைச்சிட்டு வந்துடுறேன். பாருங்க, நல்லா மிளகாய், கடுகு பொடி, வெந்தய பொடி போட்டு அரைச்சிட்டு வந்துட்டேன். ஏன்னா அதே உப்பு அந்த மாவடுல வந்த உப்பு தண்ணியை போட்டு தான் அரைச்சிருக்கோம். இப்போ இந்த மாவடுல இந்த விழுதை சேர்த்துக்கலாம். இந்த உப்பு தண்ணி கொஞ்சம் வச்சிருக்கேன், அதையே போட்டு ஜாரை கழுவி போடுறேன். பாருங்க, மரக்கரண்டியால நல்லா கலக்கி விடுங்க. நல்லா இன்னும் ஒரு 2-3 நாள் ஊறினா இதுல நல்லா காரம் பிடிச்சிரும். இதுக்கப்புறம் ஜாடியிலையோ கண்ணாடி பார்த்த பாட்டிலையோ போட்டு வச்சுட்டீங்கன்னா கெடாத இருக்கும். நல்லா ஊறுகாவும் மாங்காய் சுருங்கி வரும். பார்த்தீங்களா, காரம் போட்டோம். இந்த ரசத்தை வச்சுட்டு உப்புமா எல்லாத்துக்குமே தொட்டுட்டு சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாவோட ரசமே அவ்வளோ டேஸ்டா இருக்கும். காயை விட இந்த தண்ணி இருக்கு பார்த்துங்க, அவ்வளோ டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இது 2-3 நாள் ஊறுனா சாப்பிட்றதுக்கு தயாராகிடும். காரமும் நல்லா பிடிச்சிடும். இன்னும் 2 நாள் கழிச்சு காட்டுறேன் உங்களுக்கு. பாருங்க, maavadu நல்லா சுருங்கி எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்க. மாவடுல நிறைய தண்ணி விட்டு பாருங்க, உப்பு காரம் பிடிச்சு காயெல்லாம் நல்லா சுருங்கி கம்மியாயிருக்கு. maavadu oorugai ரெடி ஆயிடுச்சு. இப்போ சாப்பிட நமக்கு ரெடியாக ஆயிடுச்சு. இது போல நீங்களும் maavadu oorugai போட்டு பாருங்க. இந்த சீசன் அப்ப வாங்கினாதான் கிடைக்கும். அப்புறம் மாங்காயா வந்துச்சுன்னா maavadu கிடைக்காது. போன வருஷமே வீடியோ போடணும்னு நினைச்சேன், எங்களுக்கு மாவடுவே போன வருஷம் கிடைக்கல. சீசன் கிடைக்கிற போதே மாசி பங்குனில தான் உங்களுக்கு maavadu கிடைக்கும். கிடைக்கிற போதே வாங்கி செஞ்சு வச்சிருங்க. ஒரு வருஷத்துக்கு நம்ம துவர்ப்பு சுவைக்கு எதுவுமே நம்ம சாப்பிட்றது இல்லை. அதனால துவர்ப்பு, இந்த maavadu துவர்ப்பு சுவைக்காகவே maavadu வாங்கி சாப்பிடுங்க.